தர்மம் Vs தானம். ஒரு நாள் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு புரிய வைத்த ஒரு அழகான பாடம். ஒரு மழையான காலை. அர்ஜுனன் சிந்தனையில் மூழ்கியபடி கிருஷ்ணரிடம் கேட்டான், கிருஷ்ணா, தர்மபுத்திரர் எப்போதும் தர்மத்தில் நிலைத்தவர். ஆனா கர்ணன் கொடையிலே எல்லாரையும் விட சிறந்தவர் என்று பலர் சொல்றாங்க. யாருதான் உண்மையில் உயர்ந்தவர்? கிருஷ்ணர் சிரிப்புடன் அர்ஜுனனை பார்த்தார். அதை வார்த்தைகளால் புரிய வைக்க முடியாது. நாமே நேர்ல பார்த்துத்தான் புரிந்து கொள்ளணும். ஒரு சிறிய நாடகம் போடலாம், என்ன சொல்ற? அர்ஜுனனுக்கு ஆவல். உடனே ஓகேன்னு சொன்னான். இருவரும் பிராமண வேஷம் அணிந்து முதலில் தர்மரிடம் சென்றனர். ஐயா, இந்த மழையிலே சுடச்சுட சாம்பார் சமைக்க ஒரு உலர்ந்த சந்தனக்கட்டை வேண்டி வந்திருக்கும். தர்மர் நிதானமாக கேட்டாராம். மன்னிக்கணும் ஐயா, இந்த மழையில எந்த சந்தனமும் உலர்ந்தது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் ஏமாறியதற்காக மன்னிப்பும் தெரிவிக்கிறேன். அர்ஜுனன் சற்று இருமாப்புடன் சொன்னான். பார்த்தியா கிருஷ்ணா, நம் தர்மபுத்திரர் எவ்வளவு நேர்மையுடன் பதில் சொல்றார். அடுத்ததாக அதே வேஷத்தில் இருவரும் கர்ணனை சந்தித்தார்கள். அதே கோரிக்கையை முன்வைத்தனர். ஐயா, உங்களிடம் ஒரு உலர்ந்த சந்தனக்கட்டை கிடைக்குமா? கர்ணன் சற்று யோசித்து சொன்னான். இந்த மழையில உலர்ந்த சந்தனம் கிடைக்காது. ஆனா உங்களை வெறுங்கையில அனுப்புவது என் கொடைக்கே இழிவு. நிமிஷம் ஒரு நிமிஷம். உடனே தன் வில்லை குத்தி தன் மாளிகையின் சந்தனக் கதவுகளை வெட்டி அதை கொண்டு வந்து கொடுத்தான். இதோ, இதை எடுத்துச் சமைத்துக் கொள்ளுங்கள். தேவை என்றால் கதவுகள் மீண்டும் வளர்த்துக் கொள்ளலாம். அவனை பார்த்து நின்று கொண்டிருந்த அர்ஜுனனின் மனம் பதற்றமடைந்தது. கிருஷ்ணர் சிரித்தபடி சொன்னார், தர்மம் என்பது சட்டத்தை பின்பற்றுவது. ஆனால் தானம் என்பது இருதயத்தை பின்பற்றுவது. ஒருவன் தர்மத்தின் ராஜா, மற்றவன் தானத்தின் சிகரம். இந்த கதையை உங்களுக்கு சொல்ல வந்ததில்லை. உங்கள் வாழ்க்கையில தர்மம் தேவைப்படும் தருணங்கள் இருக்கும். தானம் சொல்லும் சோதனைகளும் வரும். ஆனாலும் இரண்டிலும் அர்த்தமுள்ள மனிதராக நீங்களும் மாறினால் நீங்கள்தான் உண்மையான வீரர். இது வெறும் ஒரு புறக்கணிக்கப்படும் பழைய கதை அல்ல. இது உங்கள் நாளைய செயல்களில் ஒளியூட்டும் ஒரு சந்தனக்கட்டை மாதிரி. நீங்கள் யாரை போல இருக்க விரும்புகிறீர்கள்? தர்மபுத்திரர் அல்லது கர்ணன்? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் போடுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க.